இல்லாம இருக்குமப்பா, அந்த முகத்திலேயே தெரியுமப்பா. இருக்குமப்பா, வாக்குதானே வாக்கு அப்பா. அவ அதிகாரத்தில் இருக்கலப்பா. வேண்டாம் வேண்டாம் இது அப்பா, அதை உருவமாக இருக்கட்டுமா. என் பிள்ளைக்கு நல்லறவு நீ காட்சியனா தாருமையா. அந்த பிள்ளைக்கு ஆட்டமே வரக்கூடாது. உண்மை வர நிற்க முடியும், வைக்க முடியுமா? ஆட்டம் வரணும், நிற்க வைக்க முடியுமா உங்களுக்கு? ஆ, அப்புறம் ஆட்டம்னா நிற்க வரணும், நிற்காம இருக்கணும், நிற்கணும் சரியா? அந்த முன்ன அந்த பிள்ளைக்கு ஆட்டம் நிற்கணும். அந்த பிள்ளை நொந்து நூலாகி எனக்கு உள்ள எப்படி இந்த குடும்பத்தை ஒரே அடியா தரிச்சு இப்படி முடக்கி வச்சிருக்கேன் ஐயா. ஆ, பண்டாரத்தை கும்பிட்டு கும்பிட்டுதான் இப்படி ஆயிட்டாங்க. உண்மைதானே அது? பண்டாரத்தை கும்பிட்டு அப்படி ஆயிட்டா? ஆ, அப்படி நல்ல வழி எப்போ காட்டி விடுறேன்? இன்னும் நல்ல வழி கொடுப்பேரா? ஆ, அந்த பிள்ளைக்கு ஒரு பிள்ளை வரமா கொடுக்கணும், கொடுப்பேரா? அமருக்கு ஆட்டம் மட்டும் வேண்டாம், இந்த குடும்பத்துக்கு ஆட்டம் மட்டும் வேண்டாம், வேண்டாம்ல. ஆ, அடி மாட்டானே ஐயா ஐயா சொல்லுவாரு அந்த வாக்கு தானே இருக்கும் அப்பா. சொன்னேனா சொன்னேனா நிப்பாட்டு பாப்போம்.
இனிமா இனிமா
இந்த இடத்துல நிப்பாட்டணும்.
வா பக்கத்துல நில்லு.
அவ வீட்டு முன்னாடி நிப்பாட்டி தரும் பாப்போம். நிப்பாட்ட முடியுமா வரல? ஆ, நிப்பாட்டும் நிப்பாட்டும்.
வாங்க வாங்க வாங்க.
எப்படி நிப்பாட்டுமா? நிப்பாட்டும் மக்கா,
இப்போ பழத்தை கொடுப்பா, பழம் கொடு. பழம் பழம்.
நிப்பாட்டும். நாமத்தை கொடுத்தா நிற்கணுமா? நாமத்தை கொடுக்குமா? நாமத்தை கொடுத்தா நிற்குமா? ஆ, வேற என்னத்தை கொடுங்க? பெரம்பை கொடுத்து நிப்பா. பெரம்பை தலையில வச்சு நிற்க வைக்குமா? பெரம்பை தலையில வைக்கலாமா? பெரம்பை இருக்காமுக்கா? பெரம்பை இருக்காமுக்கா?
இல்லை எட்டு வரணையா. பா தாங்கல்ல போய் எடுத்து வாப்பா. ஆ பரம்பு. பா தாங்கல்ல போய் எடுத்து வா. இதா இருக்கியா, இதா இருக்கியா.
பெரம்பத்துக்கு நீரை வைக்கிறேன். இல்லை நான் ஆஞ்சநேயர், நான் வந்து பணிவிடை செஞ்சேன், நான் நிற்க வைக்கவா? நானா முன்ன வரேன், நீர்னா பின்னால போவேன். பெரம்பை தோமாக்கா
இந்த
அப்படியே வைக்க. நாமத்தை முக்கிய வைக்கவா ஐயா? நாமத்தை முக்கிய வைக்கவா? நாமத்தங்க
இந்தாங்க.
இதாமா இனிமே இந்த பிள்ளைக்கு ஆட்டம் வரக்கூடாது. கேட்கிறா? எல்லாம் நீ செஞ்ச மகிமையோட இந்த காட்சியோடு முடிஞ்சிடணும். அங்கே ஆடணும் இங்கே ஆடணும்னு இருக்கக்கூடாது. இந்த பிள்ளை மடி பிச்சையும் கொடுக்கணும்.
அக்கா மடியை காமிமாக்கா.
குடிப்பேரா?
மடி பிச்சை தாரமாக்கா.
மடி பிச்சையும் கேட்கணும்.
என்ன ஆவணி மாதம் கொடுக்கமாக்கா மடி பிச்சை.
குடு. இன்னும் ஆட்டம் மாட்டம்லாம் இருக்காது மக்கா. ஆ அவள் எங்கே ஆடணும்னு சொன்னீங்க. ஆ இந்த பெரம்பை கையில் கொடுக்கலாமா? ஆ அவள் எங்கே போனா எங்கே ஆடணும்னா பெரம்பை தூக்கி வச்சிடாரா. இந்தா இப்படி பெரம்பை இப்படி
அக்கா
அப்ப அவன் வேனுக்கு என்ன ஆடுதா?
என்ன அவர் தான் என்ன கேட்டுருவோமா?
இல்ல, அவன் வேனுக்கு என்ன ஆடுதா? ஆ, வேனுக்கு என்ன ஆடுதா?
அவ கேட்டுருவோம் ஐயா.
ஐயா அவர் ஊர் சுற்றி வரும்போது மட்டும் ஆடுவாயா?
எப்படி
அவர் வரும்போது ஆடு ஆடுவாயா
ஊர் சுற்றி வரும்போதா? ஏய் இரு.
இருமக்கா கேட்டு நான் தீர்ப்பை கரெக்டாக சொல்லுவேன்.
இல்லையா?
நீங்கள் அவங்க அவங்க சொன்ன நீங்கள் என்ன நீங்கள் வந்து தீர்ப்பை சொல்லுங்க. நான் கரெக்டாக சொல்லுதான் இருக்கோம்ல
ஐயா நான் சொல்லலை, அவர் சொல்ல சொன்னார், நான் சொன்னேன் ஐயா. அவர் ஊரை சுற்றி வரத்துல அவர் வரத்துல ஆடுவாயா
சரிப்பா, நீ நில்லுப்பா.
ஐயா. ஊர் சொல்லுவேன் ஆடலா சரி.
ஆடுவாங்க.
மித்த அங்கே அங்கங்கே ஆடக்கூடாது. அந்த அந்த ஆட்டத்தை நிப்பாட்டணும். நீ நிப்பாட்டுகிறா? அங்கங்கே சுற்றினா வந்தாலும் ஆடக்கூடாது. அதுக்கு நிப்பாட்டுகிறா? இந்த பெரமதிக்கு கையில் கொடுக்கலாமா? இந்தா பக்கம் பெரமை வச்சுக்க. இந்த பெரமை நீ வச்சு நீ வாரந்தோறும் நீ ஐயாவுக்கு எப்படி இருப்பியோ அதே மாதிரி அந்த பூவை சுற்றி நீ விளக்கு போடணும். கண்டிப்பாக நிப்பாட்டுவார். நிப்பாட்டுவார் இல்லையா? ஆ அது நாம சொல்லுவோம்.
இரு.
இருக்கும் ஒரு கனி கனி இருக்கா? சுபினே இந்தா நல்ல வாழை தாருமாக்கா. ஆ எல்லாத்தையும் நான் குணப்படுத்தி நல்லா வச்சு தாருமாக்கா. நீ வருஷம் வருஷம் இப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போறேன்னு நினச்சிட்டு நீ சொல்றது எல்லாமே எனக்கு தெரியும்.
ஏய்
நான் யாரையும் ஏமாற்ற முடியல. சரியா? நல்ல வழி தானே. சரி போமாக்கா. ஐயா விட்டு பக்கா. சொல்லலாமா? சொல்லணும். அடிமாக்கா நீ அடி அடிமா கையில் வச்சுக்க.
கேட்கறாங்க கேட்கறாங்க. மடி வச்சு எங்க இருக்குன்னு கேட்கறாங்க.
ஆமாங்க, அடுத்து மடிச்சு போடுங்க. ஆட்டிவனே நாதானப்பா, நான் அடைக்கிறதோ நானும் கும்பா. இந்த வருஷம் ஆறிலுமே இருக்குமப்பா.